அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். திருநெல்வேலி இட்லி மிளகாய் பொடி செய்ய போறோம். மண் சட்டி அடுப்புல வச்சு சூடானதும் ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து சேர்த்து அதை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கோங்க. அதை ஒரு பிளேட்ல மாத்தி ஆற வச்சிடுங்க. அதே கப்பளவு வெள்ளை உளுந்து எடுத்து அதையும் நல்லா பொன்னிறமா வாசம் வர்ற வர வறுத்து அதே பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. உளுந்து எடுத்த கப்ல பாதி அளவு கருப்பு எள் எடுத்து அதையும் நல்லா பொன்னிறமா வறுத்து ஆற வச்சுக்கோங்க. இந்த கருப்பு எள்ளை வறுக்கும் போது எள்ளு வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால அடுப்பை சிம்ல வச்சு பொறுமையா வறுத்து எடுங்க. அதே மண் சட்டியில 10 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் அதே பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சுடுங்க. இந்த காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசம் வரும். அந்த ஸ்டேஜ்ல அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த வறுத்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜார்ல மாத்தி தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க.